யூடியூப் நண்பர்களே வணக்கம். உங்கள் அன்பு நண்பர் R. Jaiganesh பேசுகிறேன். யூடியூப்பில் ஒரு நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தை பற்றி பேசியிருந்ததை பார்த்துட்டு அவர் மேசராசிக்கான சனி பெயர்ச்சி பற்றி சொல்லியிருந்தேன். மேசராசிக்காரர் அவர் அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, மேசராசியில் வந்து சனி பெயர்ச்சி, இந்த சனி பெயர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா நல்லது செய்யுன்னு சொல்கிறாங்க, அது எப்படிங்கன்னு கேட்டிருந்தாரு. சரிங்களா? அவர் வந்து மேசராசிக்காரரு. அது அஷ்டம சனி வந்து கம்ப்ளீட் ஆகும்போது நல்லது பண்ணணும்னு சொல்கிறாங்க சார், என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. மேசராசிக்காரங்க அத்தனை பேத்துக்குமே சொல்கிறேன், மேசராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா படு மோசமாக இருக்குது இப்போ நிலமை. அதனால வந்து மேசராசிக்கு பயிற்சி ஆகும்போது கண்டிப்பாக வந்து சனி பகவான் வந்து நன்மையை செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் மேசராசியில் வந்து அவங்க நன்மை பண்ணவங்களா தீமை பண்ணவங்களான்னு சொல்லி அதை பொறுத்து தான் அவங்களுக்கு வந்து மேசராசிக்கு நன்மையாக தீமையாக அமையும். சரிங்களா? ஏன்னா சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே நீதிமான் அப்படின்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் வந்து வகுத்து வச்சுருக்கிறாங்க. சனி பகவான் ஏதோ தீர்ப்பு கொடுக்கக்கூடிய ஒரு மனுஷன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா மேசராசிக்காரங்கள் யாரெல்லாம் குற்றவாளியாக இருக்கிறாங்களோ, யாரெல்லாம் வந்து கொடூரமான வேலை செய்கிறாங்களோ அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா மிக மோசமான தண்டனை கிடைக்கும். அதே வந்து நல்லது பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்ல தீர்ப்பு கிடைக்கும். அதனால் நீங்கள் நல்லவங்களா கெட்டவங்களாங்கிறது வந்து உங்களுக்கு தான் தெரியும். நீங்களே முடிவு பண்ணி வச்சுக்கலாம். கம்பல்சரி வந்து அயோக்கியத்தனம் பண்ணுறவங்களாம் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா சாவோட விளிம்புக்கெல்லாம் போயிட்டு வந்துருக்காங்க. துரோகிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்டதை இழந்திருக்கிறாங்க மேசராசிக்குள்ள. சரிங்களா? அதில் மேசராசிக்கு மட்டும் படு மோசமாக இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, மேஷம் ராசி வந்து செவ்வாயோட வீடு. அதே மாதிரி விருச்சிக ராசியிலே இப்போ சனி பகவான் இருக்கனால அதுவும் செவ்வாயோட வீடாக இருந்து சனி செவ்வாய் அப்படிங்கிற சேர்க்கை வரும். அதுபோக வந்து பார்த்திங்கன்னா எட்டுக்கு ஆறு அப்படிங்கிற கணக்கில் இருக்குது. சனி பகவான் நிற்கிற இடத்துலேருந்து மேசராசி வந்து ஆறாம் இடம், மேசராசிலேருந்து சனி பகவான் இருக்கிறது வந்து எட்டாம் இடமா இருந்து எட்டுக்கு ஆறு நிற்கிறது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு தூரத்துக்கு வந்து ஒரு சிறப்பான அம்சம் கிடையாது. அதனால மேசராசி வந்து படா துன்பத்தை வந்து பட்டிருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு ராசிக்கு வந்து நிற்கும் போது சனி பகவான் துன்பத்தை கொடுத்தாலும் மேசத்துக்கு மட்டும் அதிக துன்பத்தை கொடுக்காருன்னா சனி செவ்வாய் போராட்டம் இருக்கிறதுனால அதிகமான துன்பத்தை கொடுப்பாரு. அதனால் வந்து இந்த சனி பெயர்ச்சி வந்து மேசராசிக்கு ஒரு விடுதலை கொடுக்கக்கூடிய நாளாக தான் இருக்கும் கண்டிப்பாக. அந்த மேசராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா சனி பெயர்ச்சி வந்து உங்களுக்கு ஆகிற டேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு கார்த்திகை மாதம் இருபத்தி மூணாம் தேதி ஆகுது. கார்த்திகை மாதம் இருபத்தி மூணாம் தேதி, அதுவும் சனிக்கிழமையே வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினேழு அன்னைக்கு சனி பெயர்ச்சி ஆகுது. இது வந்து வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம், திருக்கணித பிரகாரம் ஏற்கனவே வந்து ஒன்றாம் தேதியே வந்து ஆயிடுச்சு. அதாவது ஒன்று ஒன்றாவது ஒன்றாவது மாதத்துலேயே ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட நான் பேசியிருப்பேன், ஏற்கனவே வந்து பேசியிருக்கிறேன். ஆனால் வாக்கிய பஞ்சாங்கத்து பிரகாரம் தான் வந்து ஆதி காலத்திலிருந்து நம்ம வந்து ஜோதிடம் வந்து ஜோதிடர்கள்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த வாக்கிய பஞ்சாங்கத்து பிரகாரம் வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை மாதம் இருபத்தி மூணாம் தேதி ஒம்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பதினேழு ஒம்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பதினேழு அதாவது டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் தான் வந்து இந்த இந்த வருஷம் கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் வந்து பெயர்ச்சி ஆகிறாரு. அதனால் அது வரைக்கும் உங்களுக்கு போராட்டமான காலமாக தான் இருக்கும். அது எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் வந்து ஒரு தீர்ப்பு வந்து கொடுக்குறதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அவருடைய இதில் வந்து பார்த்திங்கன்னா மூணு வருஷங்கிற போது பார்த்திங்கன்னா மூணு நாள் அப்படிங்கிற கணக்கு, மூணு செகண்டு, மூணு மாதம், அதாவது தொண்ணூறு நாள் அப்படிங்கிற கணக்கில் தான் அவர் கொடுப்பார். அவருடைய வாழ்நாளில் மூணு வருஷம் ஒரு ஒவ்வொரு திரும்ப ஒவ்வொரு ஜாதகத்துலேயும் ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு ராசியோட வீட்லேயும் இருக்கும்போது தொண்ணூறு நாட்களுக்குள்ளே அந்த ஜாதகனுக்கு ஒம்பது நாளில் அந்த ஒம்பது நாள் இருக்கக்கூடிய ஒம்பது நொடிக்குள்ளே ஒம்பது வினாடிக்குள்ளே அவர் வந்து என்ன வேலை செய்யணுமோ அந்த வேலையை வந்து செஞ்சிருவார். இது எல்லாத்துக்குமே அப்படித்தான். அது அந்த நூறு நாட்கள் நடக்கும், எப்போ வேணாலும் நடக்கலாம். இதை வந்து நுணுக்கமாக வந்து பார்த்திங்கன்னா கணித முறையில் போட்டு சில பேர் வந்து இந்த நேரத்தில் வந்து பிரச்சனை வரும், இந்த நேரத்தில் பிரச்சனை வராதுலாம் எடுத்து வந்து காமிப்பாங்க. அதனால் மேசராசிக்காரங்களுக்கு சனி பயிற்சி ஒரு விடுதலையான தான் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா ஒன்பதாம் இடத்துக்கு போகும்போது அது வந்து குரு வீட்டுக்கு போகிறாரு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் சுகமான அமைப்பாக இருக்கும். அதுவும் இல்லாமல் ஒன்பதாம் இடங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சும்மா இருக்கிறது, சுகமாக இருக்கிறது, தந்தை ஸ்தானம் இப்படிலாம் வரும். அதனால் அந்த மாதிரி போகும்போது மேசராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓரளவுக்கு இது வரைக்கும் இந்த வ வழியெல்லாம் போய் கொஞ்சம் ரிலீஃப் ஆவாங்க. அவங்களுக்கு தந்தைக்கு வந்து கர்மா வந்து தந்தை ஸ்தானத்தை கர்மா பிடிக்கிறதுனால, மூதாதையர் கர்மா பிடிக்கிறதுனால அவங்களுக்குலாம் கொஞ்சம் சின்ன அளவில் பாதிப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவர் என்ன கேள்வி, குரு பயிற்சி வந்து நல்லது பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. குரு பயிற்சி வந்து உங்களுக்கு எப்போ ஆகுதுன்னா திருக்கு திருக்கணித பிரகாரம் வந்து இப்போ நான் சொல்ல வாக்கிய பிரகாரம் சொல்லிட்டு இருக்கிறேன். அதனால் வாக்கிய பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஆவணி மாதம் பதினேழாம் தேதி, ஆவணி இருக்குல்ல, ஆவணி மாதம் பதினேழாம் தேதி ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டையுமே கவனிச்சு பாருங்கள். அது வந்து உங்களுக்கு எப்போ நடக்குது? இது சனி பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பதினேழு. இங்கேயும் ஒம்பது வருது, இங்கேயும் ஒம்பது வருது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி பதினேழு, ரெண்டாவது ரெண்டாவது நாள் ஒம்பதாவது மாதம் ரெண்டாயிரத்தி பதினேழு வருடம். ஸோ செவ்வாயோட தொடர்பு ரெண்டு பக்கமே இருக்குது. ஒம்பதாம் நம்பர் வந்து செவ்வாய், செவ்வாயோட தொடர்பு ரெண்டு பக்கமே இருக்குது. குரு வந்து பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா ஒம்பதாவது மாதத்தில் ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினாறு வருஷம் ஆவணி மாதம் பதினேழாம் தேதி சனிக்கிழமையே இவரும் பயிற்சியாளர். அந்த அளவுக்கு ஒரு தீர்ப்பு நாளாகவே கண்டிப்பாக இது இருக்குது. அப்போது குரு வந்து பயிற்சி ஆகும்போது மேசராசிக்காரங்களுக்கு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துக்கு குரு வருவார். அப்படி ஏழாம் இடத்துக்கு குரு வரும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு குருவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது ஓரளவுக்கு நட்பு வீடு மாதிரி. அங்கே வந்து வரும்போது அங்கேருந்து ஏழாம் பார்வையாக வந்து குரு பார்ப்பார். அப்படி குரு பா பார்க்கறதுனால உங்களுக்கு குரு சேர்க்கையை விட குரு பார்வை சிறப்புன்னு சொல்லுவாங்க. ஜோதிடத்தில் வந்து பார்த்திங்கன்னா படிக்கும்போது குருமார்கள் எல்லாமே சொல்லிக் கொடுத்ததெல்லாம் அதுதான் சொல்லிக் கொடுப்பாங்க. குரு சேர்க்கையை விட குரு பார்வை சிறந்தது அப்படிம்பாங்க. அந்த குரு பார்வை சிறந்ததாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து உங்களுக்கு கலஸ்தரத்தானம், அதாவது திருமணம் ஆகாதவங்களாம் திருமணம் வந்து ஆகும். தொழில் வந்து தேடிட்டு இருக்கவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு தொழில் அமைப்பு வந்து அமைகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து வரும். தொழில் இருக்கிற போராட்டங்கள்லாம் ஓரளவுக்கு வந்து சாந்தமாக வரும். ஸோ ஒரு அளவுக்கு சுக்கிரன்னா வீடு, பணம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல இருந்து பார்க்கறதுனால ஓரளவுக்கு பண வசதியெலாம் வரும். இப்படிப்பட்ட அமைப்பெல்லாம் வந்து வரும். ஏன்னா மேசராசிக்காரங்களுக்கு சந்திரன் அங்கேருந்து குருவை பார்ப்பார்.
ஸோ இந்த அமைப்பு வரப்போது குருவுக்கு சந்திரனை பிடிக்காத வழியே சந்திரனுக்கு எப்பவுமே குருவை பிடிக்கும். அதுக்கு ஒரு கதையெல்லாம் சொல்லி வச்சுருப்பாங்க, சரிங்களா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா மேசராசிக்கு இந்த குரு பயிற்சி வந்து ஓரளவுக்கு நன்மையை செய்யறதுக்கான வாய்ப்பு உண்டு. அங்கேருந்து ஏழாம் பார்வையாக அவர் பார்க்கறதுனாலையுமே, சந்திரனுக்கு ஏழாம் பார்வையாக குரு நிற்கிறதுனாலையுமே, குரு நிற்கக்கூடிய வீடு வந்து சுக்கிரனோட வீடாக இருக்கிறதுனாலையும், குரு சுக்கிரன் சேர்க்கை இருக்கிற மாதிரி அமைப்பு வர்றதுனாலையுமே உங்களுக்கு பல நன்மைகள் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. இது வந்து பொதுவான ஒரு பலன் தான். இதுவே வந்து பார்த்திங்கன்னா இண்டிவிஜுவல் ஜாதகத்தில் அந்த குரு வந்து எந்த தன்மையில் இருக்காருன்னு பார்க்க போது, இப்போ லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தார் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அது கொஞ்சம் விரயஸ்தானத்துலலாம் போகும், சரிங்களா? அதனால் மேசராசி நண்பர்களே, நீங்கள் வந்து கேள்வி கேட்கறது தெரியுது, ஏன்னா அவ்வளோ வேதனையில் இருக்கிறீங்க. ஆனாலும் அநியாயத்துக்கு மேசராசிக்காரங்க நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா குற்றவாளிகளாகவும் இருக்கிறீங்க. அதெல்லாம் கொஞ்சம் மாற்றிக்கங்க. உங்களுடைய நண்பர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு எதிரியாக இருப்பாங்க. உங்களுக்கு எதிரிகள்லாம் வந்து உங்களுக்கு சாதகமாக பண்ணுற மாதிரி நினச்சவங்களாம் இன்னும் கொஞ்சம் பாதகமாக வந்து நிறையா விஷயங்கள் பண்ணியிருப்பாங்க. எதிரிகள்லாம் சில பேர் நண்பர்களாகலாம் தெரிவாங்க. அதெல்லாமே இந்த இதெல்லாம் கடந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் ஏது பண்ணியிருக்கோம்னு யோசிக்கக்கூடிய தன்மையே நிறைய மே நிறையா மேசராசிக்காரங்களுக்கு வரும். மேசராசியில் துரோகிகள்லாம் பார்த்திங்கன்னா இதுக்கப்புறம் தான் சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் தான் சிந்திக்கவே ஆரம்பிப்பாங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, என்னை ஒரு மேசராசிக்காரர் வந்து துரோகி பயங்கரமாக கூட இருந்து குழி பறிச்சு ஒருத்தன் பழி வாங்கிட்டு போனாப்புல, சரிங்களா? அதுக்கப்புறம் தான் ஆராய்ச்சி பண்ணி பார்த்ததுல ரொம்ப ரொம்ப வேதனைப்பட்டேன். என்னடா இது இவ்வளோ தூரத்துக்கு நம்ம நம்பணும் அப்படின்னு சொல்லி. ஸோ எந்த ராசியாக இருந்தாலும் சரி, எந்த ராசியில் துரோகி இருந்தாலும் தயவு செஞ்சு இந்த சனி பயிற்சி வரும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா துரோகிகளுக்கு எப்பவுமே சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட் பண்ண மாட்டார். கண்டிப்பாக பழி வாங்கக்கூடிய தலமாக தான் அது வந்து இருக்கும். அதனால் குரு பயிற்சி ஆகும்போது நிச்சயமாக வந்து மேசராசிக்கு ஒரு விடிவு உண்டு. சனி பயிற்சி ஆகும்போதும் ஒரு விடிவு உண்டு. அது குரு பயிற்சியில் நன்மை நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. குரு பயிற்சி ஏழாம் இடத்துக்கு வரதுனால உங்களுக்கு தொழில் ஸ்தானம், கூட்டு தொழில், அதுக்கப்புறம் வந்து தொழில் சார்ந்த நண்பர்கள், இந்த வட்டாரத்தில் ஒரு மதிப்பு மரியாதையும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதனால் பயன்படுத்திக்கங்க. இது மேசராசிக்கான பலன், பொதுவான பலன் இது, சரிங்களா? இந்த கேள்வி கேட்ட அந்த நண்பருக்கு மிக்க நன்றி. வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் R Jaiganesh.